அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதக்குடி ஜமாத்தார்களே, பெற்றோர்களே, மாணவ மணிகளே, இளையோர்களே, பொதக்குடி எஜுகேஷன் அகாடமி ஒரு புதிய நிகழ்ச்சிக்கு நமது ஊரில் ஏற்பாடு செய்துள்ளது. வருகின்ற சனிக்கிழமை 17ஆம் தேதி நம்முடைய மேலே பள்ளிவாசலிலே கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும், குறிப்பாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வு முடித்த நம்முடைய அன்பு குழந்தைகளுக்கு இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சி ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக இருக்கும். அது மட்டுமல்ல, வேலை தேடக்கூடிய பட்டதாரிகளுக்கு அவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சியாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் எங்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொதக்குடி எஜுகேஷன் அகாடமி சார்பாக நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.